வணக்கம்ப்பா. முருங்கை விதை, முருங்கை விதைக்குள்ளே வந்து அவ்வளோ ஒரு சத்து இருக்குது, அவ்வளோ உடம்புக்கு நல்லதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு இது இருக்குது, சக்தி இருக்குது. அதனால் நாட்டு மருந்து கடையிலலாம் உங்களுக்கு முருங்கை விதை கிடைக்கும். அதை வாங்கி வச்சுக்கிட்டு இந்த உடம்புல வந்து ரத்தம் குறைவாக இருக்கிறவங்க, அப்புறம் இந்த மூச்சு வாங்கிட்டு இந்த ஆக்சிஜன் சக்தி கொஞ்சம் குறைவாக இருக்கும், மூச்சு வாங்குறவங்களுக்கு அந்த ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படும், அவங்களுக்கும் இந்த முருங்கை விதை நல்லது. அப்புறம் இரும்பு சத்து இருக்குது அதில், இந்த ரத்தம் குறைவாக இருக்கவங்க அதை சாப்பிட்லாம். அப்புறம் இந்த கண் பார்வைக்கு நல்லது, முடிக்கு நல்லது, முகம் பளபளப்பாக இருக்கும், இப்போ இருதய கோளாறு வராது, சர்க்கரை நோய்க்காரவங்களுக்கு நல்லது. இப்படியெல்லாம் இருக்கும்போது நம்ம முருங்கை விதை தினம் ரொம்ப வேணாம், ரெண்டு ரெண்டு எடுத்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு வாயில் போட்டு சப்பி ஊற வச்சு உமிழ்நீர்லேயே ஊற வச்சு மென்று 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 முழுங்கலாம்ப்பா. அப்படி இல்லை எங்களுக்கு அது பிடிக்காதுன்னா அந்த ரெண்டு முருங்கை விதையை எடுத்து நல்லா இடித்து ஒரு டம்ளர் தண்ணியை விட்டு அதில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு முக்கால் டம்ளர் வர்ற வரைக்கும் கொதிக்க வச்சு அதை வெது வெதுப்பாக வச்சுக்கிட்டு, ஆறவெல்லாம் வைக்க வேண்டாம், வெது வெதுப்பு சூடாக குடிக்க முடிஞ்சால் கூட சூடாக நீங்கள் குடிக்கலாம். டெய்லி ஏதாவது ஒரு நேரம் அப்படி டீ மாதிரி நீங்கள் செஞ்சு குடிச்சிட்டு வாங்க, உங்களுக்கு வந்து அவ்வளோ நல்லது. ஆக்சிஜன் ஏற்றமே இதனால் நடைபெறும். ஆக்சிஜன் பத்தாதவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு வைத்தியம்தான். இது நீங்கள் முருங்கை விதையை விடாமல் அதிகம் சேர்க்க வேணாம், நல்லதுங்கிறதுக்காக நீங்கள் நிறையா சேர்க்க வேணாம், தினம் ரெண்டு போதும்.